ஹலோ ஆல், நம்ம குழந்தைங்க விளையாடிக்கிட்டே ஏதாவது கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும்ல. அப்படி ஒரு பிளேஸ் தான் அருளானந்த நகர் தஞ்சாவூரில் இருக்கிற ஸ்டெம் பார்க். இங்கே நம்ம அடல்ட்ஸ்க்கு டுவெண்ட்டியும் குழந்தைங்களுக்கு டென்னும் வந்து டிக்கெட்டாக வாங்கணும். ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த டிக்கெட் வந்து வேலிடாக இருக்கும். மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் செவன் வரைக்கும் பார்க் ஓப்பனில் தான் இருக்குது. இந்த என்ட்ரி டிக்கெட் இல்லாமல் பிளானட்டோரியத்துக்கு தனியாக டிக்கெட் வாங்கணும். பிளானட்டோரியம் ஷோஸ் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்காது. ஈவினிங்கில் சிக்ஸ் ஓ கிளாக், சிக்ஸ் தேர்ட்டின்னு ரெண்டு டைம் அவைலபிளாக இருக்குது. செவன் ஓ கிளாக்லாம் வந்து பார்க்கோட க்ளோசிங் டைம். ஸோ குழந்தைங்கள முன்னாடியே அங்கே கூட்டிகிட்டு போயிருங்க. ஏகப்பட்ட science experiments with playing activities இருக்கிறதால அவங்களுக்கு நிறைய டைம் தேவைப்படும். ஸோ முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. சயின்ஸ் புக்கில் மட்டுமே படித்ததெல்லாம் அவங்க இங்கே அழகாக நேரில் செஞ்சு பார்ப்பாங்க. ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்க மக்களே. நாங்கள் கிளம்பும் போது வாட்டர் டான்ஸ் வேறு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதை அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு சாயங்கன்னு கிளம்பிட்டோம். நீங்களும் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். Thank you.